நின்னை சரணடைந்தேன் கண்ணம்மா, நின்னை சரணடைந்தேன். நின்னை சரணடைந்தேன் கண்ணம்மா, நின்னை சரணடைந்தேன். பொன்னையுயர்வை புகழை விரும்பிடும், பொன்னையுயர்வை புகழை விரும்பிடும் என்னை கவலைகள் தின்னத்தகாதின்று நின்னை சரணடைந்தேன் கண்ணம்மா, நின்னை சரணடைந்தேன். தன் செயல் எண்ணி தவிப்பது தீர்ந்திங்கு நின் செயல் செய்து நிறைவு பெறும் வண்ணம் நின்னை.
நாட்டுடைய father of the nation, அதாவது தேசத்தந்தை, தேசப்பிதான்வாங்க. நேற்று பூரா அவருடைய சிலைக்கு மாலையெல்லாம் போட்டு புதுச்சேரி முதல்வர், நம்ம ஆளுநர் எல்லாருமே போயிட்டு மாலையெல்லாம் போட்டு அவருக்கு ஒரு அவங்க அன்பினையும் வாழ்த்தினையும் தெரிவிச்சாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில மாணவர்கள்.
புதுச்சேரியில் மகாத்மா காந்தி ஜெயந்தியை முன்னிட்டு சங்கமம் கிராமம் மற்றும் நுகர்வோர் அமைப்பு சார்பில் ரெட்டியார்பாளையம் அரசு ஆரம்ப பள்ளி மாணவர்களுக்கு எழுது பொருட்கள் வழங்கப்பட்டது. ஒரு சிறப்பு பார்வை.
இன்று அக்டோபர் 3, 2024 வியாழக்கிழமை காலை 11 மணி அளவில் பள்ளி வளாகத்தில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக என்ஆர் காங்கிரஸ் பிரமுகர் மற்றும் தொழிலதிபர் ராஜி என்கிற ராஜகோபால் கலந்து கொண்டு மகாத்மா காந்தியின் சிறப்புகள் எடுத்து கூறி அவரைப் போலவே நீங்களும் நற்சிந்தனை சேவையில் கல்வியில் சிறந்து விளங்கி மக்களுக்கு தொண்டாற்ற வேண்டும் என மாணவர்களுடன் கலந்துரையாடினார். தொடர்ந்து மாணவர்களுக்கு பேனா வழங்கப்பட்டது. வந்திருந்த அனைவரையும் அமைப்பின் தலைவர் எச் யூனுஸ் அவர்கள் வரவேற்றார். மாணவர்களுக்கு எழுது பொருட்கள் வழங்கி உதவி புரிந்த தொழிலதிபர் என்ஆர் காங்கிரஸ் ராஜி என்கிற ராஜகோபால் மற்றும் குமரன் கேஸ் ஏஜென்சி உரிமையாளர் தொழிலதிபர் சிவராமகிருஷ்ணன் மற்றும் வெங்கடேசன் பொதுப்பணித்துறை பிரெஞ்சு தேசத்தில் பணிபுரிந்து ஓய்வு பெற்ற புதுச்சேரியில் வசித்து வரும் குமார் குடும்பத்தினருக்கு நன்றிகள் தெரிவிக்கப்பட்டது. ஒவ்வொரு வருடமும் கடந்த காலங்களில் சங்கமம் கிராமம் மற்றும் நகர்ப்புற நுகர்வோர் அமைப்பு சார்பில் நுகர்வோர் தின விழாவினை முன்னிட்டு மாணவர்களுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகள் செய்து வருவது மற்றும் சமூக சேவகரும் கதிர்காமம் என்ஆர் காங்கிரஸ் பிரமுகர் ராஜி என்கிற ராஜகோபால் அவர்கள் பரிந்துரை உதவியுடன் இப்பள்ளிக்கு தண்ணீர் சுத்திகரிப்பு அக்வா பியூரிஃபையர் வழங்கப்பட்டது குறிப்பிடத்தக்கதாகும். நன்றி. மக்கள் மொழி செய்திகளுக்காக சரவணன், புதுச்சேரி.
ஸ்கூல்ல படிச்சவர் தான், நானும் கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்சவர் தான். அவங்கவுங்களுக்கு ஒரு இலக்குன்னு ஒண்ணு இருக்கு. அந்த இலக்கை நீங்க என்ன பண்ணணும்? படிச்சாதான் எந்த நிலைக்கு போவீங்க? நல்ல நிலைமைக்கு வருவீங்க. சரிதானே? சார் சொன்ன மாதிரி வந்து செல்லு பாக்குற பழக்கத்தை விடணும், சினிமாவுக்கு போகக்கூடாது, பசங்க கூட அதிகமா சேர்ந்து மற்ற இடத்துக்கு போகக்கூடாது. உங்களுடைய குறிக்கோள் நீங்க நல்ல இடத்துக்கு அட்லீஸ்ட் இங்க இருக்கிறவங்க ஒரு 10-15 பேராவது டாக்டருக்கு வர மாதிரி எனக்கு தெரியுது. ஏன்னா அந்த அளவுக்கு நல்ல எதிர்காலம் உங்களுக்கு இருக்குதுன்றதுனால நான் சொல்ல வரேன். நான் புரியுதா? கழுகுன்றது மேல வானத்துக்கு மேல பறக்குது, வானத்துக்கு மேலனா மேகத்துக்கு மேல பறக்குது. அதனாலதான் அந்த இலக்கை அடைய முடியுது. அது மாதிரி நீங்க உங்க இலக்கை அடையணும்னா கடினமா உழைச்சு படிக்கணும். படிச்சீங்கன்னா தான் என்ன பண்ண முடியும் உங்களால? சாரு, பிரின்சிபாலு, ஹெட்மாஸ்டர் எல்லாம் என்ன சொல்றாங்களோ அன்னன்னைய பாடத்தை அன்னன்னைக்கு படிக்கணும். நம்ம நுகர்வோர், இப்ப உலக நுகர்வோர் தினம் ஒண்ணு வருது. நுகர்வோர்ன்றது நம்ம வாங்குற பொருளோ நல்லதோ எக்ஸ்பிரி டேட்டு இதெல்லாம் பார்த்து நம்ம வாங்கணும். பொருள் சுத்தமா இருக்குதான்னு யார் தவறு பண்ணாலும் அதை கேள்வி கேட்கணும். அந்த திறமை உங்களுக்கு வரணும். அதனால நீங்க நல்லா படிச்சு எதிர்காலத்துல நல்ல இலக்கு அடையணும். அவ்வளவுதான். உங்களுக்கு வேண்டுகோள். நன்றி.
நின்னை சரணடைந்தேன் கண்ணம்மா, நின்னை சரணடைந்தேன். நின்னை சரணடைந்தேன் கண்ணம்மா, நின்னை சரணடைந்தேன்.
பொன்னையுயர்வை புகழை விரும்பிடும், பொன்னையுயர்வை புகழை விரும்பிடும் என்னை கவலைகள் தின்னத்தகாதின்று நின்னை சரணடைந்தேன் கண்ணம்மா நின்னை சரணடைந்தேன். தன் செயல் எண்ணி தவிப்பது தீர்ந்திங்கு நின் செயல் செய்து நிறைவு பெறும் வண்ணம் நின்னை சரணடைந்தேன் கண்ணம்மா நின்னை சரணடைந்தேன்.